அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற ஒரு வசிய முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா, லவ்வர்ஸ் கூட பிரச்சனையாக இருக்குது, அவங்க என்கிட்ட பேச மாட்டேன்றாங்க, என்னுடைய ஃபோன் நம்பர்லாம் பிளாக் பண்ணி வச்சுட்டாங்க, என்னுடைய இன்ஸ்டாகிராமை பிளாக் பண்ணிட்டாங்க, என்னுடைய வாட்ஸ்அப்பை பிளாக் பண்ணிட்டாங்கன்னு அவஸ்தைப்படுறவங்க இந்த வசிய முறையை கையாளுங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அல்லது நீங்கள் ஒன் சைடாக லவ் பண்ணுறீங்க, அவங்கக்கிட்ட போய் பேச முயற்சி பண்ணுறீங்க, ஆனால் அவங்க உங்களை அவாய்ட் பண்ணுறாங்கனாக்கா இந்த வசிய முறையை கையாளலாம். கணவன் மனைவி இடையே பிரச்சனை, பேசுறதில்ல, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறதில்ல, பழகிறதில்ல. சில பேர் ஒற்றுமையாக இருந்து கூட ஒரே இடத்துல இருந்து கூட பேசிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்கள இதை பண்ணலாம். அல்லது தவறான வழியில் போகிற கணவன் அல்லது தவறான வழியில் போகிற மனைவி, இவர்களுக்காக கூட நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. அவங்களை திருந்தி உங்கள் பக்கம் திருப்புவதற்கு ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை இது. நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கு உரிய நாள் வந்து பார்த்திங்கன்னா வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணலாம். ஆனால் காலை நேரத்தில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணிவிடுங்க. இது பண்ணி முடிச்ச அப்புறம் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேணாம், மற்ற நாட்கள் அந்த பீரியட் டைம்ஸ்லாம் முடிஞ்ச அப்புறம் பண்ணலாம். இது வந்து நீங்கள் ஆரஞ்சு கலர் பேனாவால் வரையணும். நான் வந்து பிளாக் கலர் பேனாவால் வரைஞ்சி காமிக்க போகிறேன், உங்களுக்கு தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக. நீங்கள் ஆரஞ்சு கலர் பேனாவை பயன்படுத்துங்க, நிச்சய ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதை பயன்படுத்துறதுக்கு ஒரு ஒயிட் கலர் பேப்பர், ஒரு ஆரஞ்சு கலர் பேனா, ஒரு கிளாஸ் தண்ணி இருந்தால் போதும். இதை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி வசியம் பண்ண போகிறோங்க அதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் வரைஞ்சி காமிக்கிற போகிற எந்திரத்தை வந்து அரபி எழுத்துக்களால் வரைய போகிறேன். நம்பர்ஸ் வராது, அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். எழுத்துக்களோட அர்த்தம் தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. இறைவன் மேலே பாரத்தை போட்டுட்டு அவர் முன்னாடி அவங்ககிட்ட வேண்டிக்கிட்டு இதை பண்ணுங்கள், நிச்சயம் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி நீளமான ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நடுவில் 3 கோடுகள் போட்டிங்கனாக்கா 4 பாக்ஸ் ஆகிடும். ஃபஸ்ட்டு நீங்கள் நிரப்ப வேண்டியது வந்து 786. இப்போ முதல் கட்டம் இங்கே நிரப்ப போகிறீங்க. இது வந்து பே அப்படின்னு சொல்லுவாங்க அரபி எழுத்து. நம்ம தமிழ் எழுத்தில் பா மாதிரி இருக்கும். அப்படி போட்டு கீழே புள்ளி வச்சுட்டா பே ஆகிடும்.
இங்கே வந்து மீம் போடுங்க, கேள்விக்குறி மாதிரி பார்த்தீங்களா, மீம். இங்கே ஜே மாதிரி போடுங்க, லாம். இங்கே ஒன்று போட்டிங்கனாக்கா அலிஃப் அப்படின்னு ஆகிடும். இப்போ இந்த எந்திரத்தை வரைஞ்சி முடிச்சிட்டோம். இதை எப்படி பயன்படுத்த போகிறோம்? இதில் பெயர்கள் எழுத போகிறது கிடையாது. பெயர்கள் எழுதாமல் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்க வச்சுக்க சொன்னேன் இல்லையா, அதை வந்து வெறும் தலை வைக்காதீங்க, ஏதாவது ஒரு பிளேட் மேலே வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த எந்திரத்தை கையில் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, நான் ஒரு மந்திரம் எழுதி காமிக்கிறேன். அதை வந்து நீங்கள் 1004 முறை ஜபம் பண்ணணும். நீங்கள் யா வதுதுங்கிற மந்திரம் தான் அது. 1004 முறை நீங்கள் ஜபம் பண்ணணும். குறைந்தது ஒரு 15 நிமிடங்கள் ஆகும். தனிமையான இடத்தை தேர்ந்தெடுத்து டைம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் இதுக்கு நடுவில் மற்ற வேலைகள், ஃபோன் பேசுறது, மற்றவங்ககிட்ட பேசுறது எதுவுமே இருக்கக்கூடாது. டைம் தேர்ந்தெடுத்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாத இடமா பார்த்து உக்காந்து பண்ணுங்கள். யா வதுது யா வதுது யா வதுது யா வதுது இப்படியே பண்ணிங்க. நான் போன ஸ்பீட்லேயே பண்ணிங்கனாக்கா குறைஞ்சது ஒரு 15 நிமிஷத்தை முடிஞ்சான். முடிஞ்ச அப்புறம் அந்த தண்ணி மேலே இந்த யாவது மந்திரம் சொல்லி முடிச்ச அப்புறம் ஊதி விட்டு அந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிருங்க. இந்த எந்திரத்தை நீங்கள் மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் யார்கிட்ட பேச விரும்புகிறீங்களோ, யாரை நீங்கள் வசியம் செய்ய விரும்புகிறீங்களோ, யாரை நீங்கள் சரி செய்ய விரும்புகிறீங்களோ அவங்கக்கிட்ட போய் பேசுனீங்கனாக்கா நிச்சயமாக 100% கிடையாது, 1000% சக்ஸஸ் கிடைக்கும். இது வந்து அனுபவத்தில் பலர் வெற்றி கண்ட ஒரு வசிய முறை. மந்திரம் சொல்லுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், கொஞ்சம் பொறுமையாக பண்ணிங்கனாக்கா வெற்றி உங்களுக்கு தான் கிடைக்க போகுது. செலவே இல்லாமல் ஒருத்தரை வசியம் பண்ணி நிரந்தரமாக உங்களுக்கு வசமாக்கிக் கொள்ளலாம், உங்களுடைய வசமாக்கிக் கொள்ளலாம். அதுக்கப்புறம் உங்கள் சொல், இந்த பேப்பர் உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் உங்கள் சொல் பேச்சை கேட்டு நடப்பாங்க, உங்களை மீறி எதுவுமே பண்ண மாட்டாங்க. நீங்கள் யார்கிட்டையும் போக வேண்டிய அவசியமே கிடையாது, நீங்களே பண்ணிக்கலாம். அற்புதமான ஒரு பழமையான வசிய முறை பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வேலை முடிஞ்ச அப்புறம் இந்த பேப்பரை எங்கேயாவது நீங்கள் கால்படாத இடமா பார்த்து புதைக்கலாம் அல்லது போட்டுடலாம். சப்போஸ் தொலைஞ்சிச்சுனாக்கா மறுபடியும் நீங்கள் பண்ண வேண்டியே இருக்கும், அது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.